பெரலுவான், கீழே வந்து உருளுவான், தலைமையில வச்சுப்பான், சட்டை கீச்சுப்பான், லுங்கி கீச்சுப்பான், ஏய் எல்லாத்தையும் இவன் கீச்சுப்பான்.
ஆமா. ஆ ஆ ஆ ஓ ஆமா.
அதை நம்பி யாருன்னா 1 ரூபா 2 ரூபாய் இவனுக்கு போட்டாங்க.
1 ரூபா 2 ரூபா போடாதீங்க, 50 100 ரூபா போடுங்க. இவன் கூட பேண்ட் கீச்சின்னு வருவான், இவனுக்கு எதுவுமே போடாதீங்க.
ஏய் அப்படி மீறி 1 ரூபா 2 ரூபாய் யாருன்னா அவன் தட்டுல போட்டாங்க, பொம்பளைங்க போடுறாங்களா பாரு, பொம்பளைங்க யாருன்னா போட்டாங்க ஏரி வேலையை கட் பண்ணு.
போட்டாங்கண்ணா பொம்பளைங்க போட்டாங்க என்ன பண்ணும்? ஏய் ஏறி வேலை குளோஸ்.
அதே ஆண்மார்கள் யாருன்னா போட்டாங்க.
ஏய் வராங்க வராங்க வராங்க, போட போறாங்க போட போறாங்க போட போறாங்க,
எங்க போறா?
போட போறாங்க போட போறாங்க,
எங்க போறா?
போட போறாங்க போட போறாங்க, போட போறாங்க போட போறாங்க.
ஐயா நான்
போட்டுமா போட்டுமா, எனக்கு போட்டுமா எனக்கு போட்டுமா. ஆ ஆ சரி.
டேய் அப்படி ஆண்மார்கள் யாருன்னா போட்டாங்க.
ஓ 5 ரூபாய் வந்தது ஓய்.
டேய் அப்படி மீறி ஆண்மார்கள் யாருன்னா போட்டாங்க, ஈத்து முறை ஒழிச்சா ஒரு வாரம்.
ஆடா போய் ஒயின் ஷாப் விட்டாடா போய் என்ன ஜனத்தை லொட்டு போட தெரியுமா? ஆ என்னத்தான் நினைக்கிறாய்?
வருகிறா.
என்ன மறைக்கிற?
உன்னை சொல்லி குற்றமில்லை,
ஆ
கவட்டை செய்யும் போல. டேய் அப்படி உனக்கு யாரும் 1 ரூபா 2 ரூபா போடக்கூடாது.
ஏ ஏ யாருக்கு?
அப்படி மீறி போட்டாங்க அதெல்லாம் யாருக்கு சொந்தம்? உங்களை எனக்கு தான் சொந்தம்.
உனக்கு உனக்கு எப்படி வரும் பாரு உனக்கு.
மொத்தம் என்கிட்ட வந்து சேரணும் முன்ன. என்ன நாட்டை விட்டு நடக்கணும். இந்த நாட்டை திருப்பி இந்த சுவாமி நாங்களை ஒண்ணு திருப்பி பார்த்தேன்.
ஆகட்டும் ஐயா,
என்ன கதி ஆகுன்னு தெரியாது, என்ன கதி ஆகுன்னு தெரியாது. பலார் பலான்னு கொடுத்துருவேன் நான். நான் வந்து கோவக்காரன், நான் சொல்லிட்டாங்கன்னா நீ போயிடணும். அவனுக்கு செவன் நாய் தூங்கி போடும். என்னடா பையா என்ன அவன் தான் தெரிஞ்சுக்கிறா? என்ன இது எப்படி ஆயிடுச்சு? என்னடா பண்ணா? என்னடா இது? நான் என்ன பண்ண? நான் எதுவுமே பண்ணல.
இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ஆகட்டும் ஐயா, உங்கள் விருப்பம். அப்படியே போற போற. ஏய்
பெரியவர்களே, சிறுவர்களே, நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் எங்கள் ஆரணி ஸ்ரீ சுபம் நாடக மன்றத்தினால் பாசம் தந்த பரிசு, பாசம் தந்த பரிசு என்ற நாடகம் சீருடன் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே கடலுக்கு அழகு பார்க்கடல், நீருக்கு அழகு பன்னீர், கிராமத்திற்கு அழகு நம்ம வேடந்தவாடி கிராமம். இந்த கிராமத்திலே தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞரணி, மகளிரணி அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி கிராம பணமாக ரூபாய் 201 வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
501.
அனைவருடைய குடும்பம் சீருடன் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் அல்ல பெருமாளை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இனிதே நாடகம் துவங்குகிறது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலை கொள்ளுமே. விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார். அம்மா, விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் சென்றார். மகிழும் அழகுதடா, மனமும் கலங்குதடா, உடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. நினைப்பதுண்டு வாழ்வு நிலை கொள்ளுமே. ஆண்டவனுடைய விதி விளையாட்டை யாரால மாற்ற முடியும்? தண்ணீர் எடுத்து தலையில் ஊற்றினாலும் தலையைத்து மாறப்போவதில்லை. என்னத்தான் 10க்கு 10 பள்ளம் எடுத்து ஒரு விதையை போட்டு மூடினாலும் அந்த விதை ஒரு நாள் மேலே வரத்தான் செய்யும். ஒரு நாள் நியாயம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும். அது வரைக்கும் நான் காத்திருக்க வேண்டுமே. ஐயோ இறைவா!
என்ன இது? மலர்வன சென்று ஆடி வாழ்விட்டு அரண்மத்திர குணபதி என்று சொல்லிவிட்டு அண்ணா சென்றார். இதுவரை தேடி பார்த்தேன், அண்ணன் இதுவரை காணவில்லை. ஒருவேளை நினைத்து கூட மலர்வன சென்றிருப்பாரா அண்ணா?
தங்கா குணபதி, தங்கா அயாத தங்கா, தங்கா, தங்கா.
செங்கோலை பிடித்து சிம்மாசனம் அமர்ந்து ஆட்சி செய் கையிலே பிடித்து தெருவோடு ஏந்தி வீதி பிச்சை எடுப்பதா? ஒரு நாட்டு இளவரசனுக்கு எப்படிப்பட்ட நிலையா? அண்ணா, என்ன நடந்தது?
தங்கா,
எதற்காக இந்த நிலைமை என்ன உனக்கு?
தங்கா, அயல்நாட்டிலிருந்து நாடு திரும்பியதும் சந்தோஷமாக வந்தேன்.
உண்மைத்தான்,
எனக்கு வரவேற்பு ஏற்பாடு சிறப்பாக இருந்தது. அதில் எந்த வித குறைபாடும் கிடையாது. அண்ணனை சந்தித்தேன், பிறகு உன்னை சந்தித்தேன், பிறகு அந்நியாரை சந்திக்கலாம் என்று ஓடினேன்.
உண்மைத்தான். சரி சரி, இருந்தது.
பசி மயக்கமாக இருந்தது. எனக்கு அறுசுவையான உணவு கொடுத்தார்கள் அண்ணி.
யாருண்ணா? அண்ணி கொடுத்தார்களா?
ஆமா, அதுல எந்த குறைபாடும் கிடையாது.
நம்ம அம்மா வாச்சு.
அது மட்டும் கிடையாது அம்மா.
அண்ணா அண்ணா,
பிறகு எனக்கு மயக்கமாக இருக்குது நான் சொன்னேன். என் மடி மீது படுத்து உறங்குங்கள் என்று அண்ணி சொன்னார்கள்.
ஒரு தாய் பெற்றெடுக்காத தாய் அண்ணி உறங்க செய்தார்கள். பிறகு நீங்க என்ன செய்தீர்கள்?
நான் வேண்டாம் என்று உரைத்தேன். எதற்காக தெரியுமா?
ஏய் அண்ணா,
சிறிய வயதாக இருக்கும் பொழுது நான் படுத்து உறங்கினது அது தவறு கிடையாது.
கிடையாது
இப்போது நான் படுத்து உறங்கிட்டால் நாட்டு மக்கள் தவறாக பேசுவார்கள் இல்லையா?
அண்ணா, உண்மைத்தான் உரைத்தீர்கள்.
ஆரம்பத்தில் நான் வேண்டாம் என்று சொன்னேன். அதுவே நான் பெற்றெடுத்த மகனாக இருந்த படுத்து உறங்க மாட்டாய் என்று சொன்னார்கள்.
சரி
சரி, வேற வழி தெரியாமல் நான் படுத்து உறங்கினேன்.
சரி அண்ணா.
பிறகு கட்டி பிடித்து எனக்கு முத்தம் கொடுத்து அடி அடி நடித்து நாட்டை விட்டார்கள் அம்மா.
அண்ணா, நம்மளுடைய அண்ணி அதை எப்படி தவறுகளை செய்து கொண்டார்?
உண்மைதானே?
பிறகு என்ன நடந்ததுன்னா,
அந்த தளபதி அந்நியாரை சேர்ந்து கொண்டு என்னை அடி அடின்னு அடித்து சாட்டை கொண்டு வேட்டையாடு இந்த நாட்டை விட்டு போடா.
அடித்து ஆடி செய்யாத படிக்க கொடுத்தது வந்து செங்கோலை பிடிக்க கரத்தாலே நாட்டில் இருக்கக்கூடாது. நாடு கடத்தப்பட்ட தண்டனை கொடுத்து விட்டார்களா?
உண்மைதான் தங்கா.
நாடு கடத்தப்பட்டவனா?
ஆமா
அண்ணா அண்ணா, இந்த பாவிட பிறந்த உடனே தாய் முகத்தை பார்த்ததே கிடையாது. நான் தாய் முகம் கருப்போ சகப்போ கண்டறியாதப்பா. நான் தந்தை முகத்தையே பார்க்காத பாவி அண்ணா. நான் உன்னை தன்னை தாயாக தந்தை நம்புகிறது.
தங்கா,
அண்ணா, என்னை விட்டு நாடு கடத்தப்பட்டவனா? வேண்டாம் அண்ணா, இந்த பாவை கூட விட்டு ஆறுதலே கிடையாது அண்ணா. என்னை விட்டு போக வேண்டாம் அண்ணா. நான் சொல்வதை கேளுங்க அண்ணா.
தங்கா, நாட்டை விட்டு நான் போகத்தான் போகிறேன்.
அண்ணா அண்ணா அண்ணா,
தங்கா, நான் நாட்டு விட்டு போனாலும் என்னுடைய தங்கை எப்படி இருக்க வேண்டும்? நீ எப்பொழுதுமே நெருப்பு என்று பெயர் எடுக்க வேண்டும்.
நான்
என்னுடைய தங்கை உத்தமி என்று பெயர் எடுக்க வேண்டும். என்னுடைய தங்கை பத்தினி என்று பெயர் எடுக்க வேண்டும். நான் திரும்பி வந்து உன் திருமணத்தை நான் நடத்தி வைக்கிறேமா?
என்னை விட்டு போகத்தான் போகிறீங்களா?
ஆமாமா, போயிட்டு வரேன் தங்கா.
வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்க அண்ணா.
தங்கா, போயிட்டு வரேன் தங்கா.
அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா
தங்கா, எந்தன் மன கோயில் சிலையாக வளர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
அண்ணா அண்ணா
தங்கா,
எந்தன் மன கோயில் சிலையாக வளர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
மனக்கோயில் சிலையாக மலர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
தயாரா தங்கா? அங்க என்றும் சிலையாக ஒரு தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. தங்க நான் சொல்றது கேளுமா. என்றும் சிலையான ஒரு தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா, சருகான மலர் மீண்டும் தொடராதம்மா, கனவான கடல் மீண்டும் தொடராதம்மா, காற்றான நம் வாழ்வு திரும்பாதம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
தங்கா, நான் உன்னை விட்டு பிரிந்தாலும் நீ என்னை விட்டு பிரிந்தாலும் என் உள்ள உன்னைத்தான் நினைத்துக் கொண்டிருக்க தங்கா.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாவி நான் தாயின் கருவில இருந்த எப்போது நான் கடந்திருக்க கூடாத தாயே. நான் தாய் முகத்தை பார்க்காத பாவிர பாவி பெருமாவி ஆகிவிட்டேனே. அண்ணா, தாய் தந்தை இருக்கும்போது அருமை தெரியாது, இறந்த பிறகு அருமை தெரியாது உரைப்பார்களே. எனக்கு தாயாக தந்தையாக இருந்த அண்ணா, என்னை விட்டு பிரிந்து விட்ட இந்த பாவைக்கு யாரு ஆதரவு? அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாவி நான் தாய் முகத்தையே பார்க்காத பாவி, பாவி பெரும் பாவியாச்சு அண்ணா. நான் தாய் முகத்தை பார்த்தது கிடையாது, தந்தை தோள் மீது சாஞ்சது கிடையாது அண்ணா. தாய் இல்லாத நேரத்தில் என்னை எப்படி எல்லாம் வளர்த்து தெரியுமா அண்ணா? நீங்கள் அண்ணா, அண்ணா என்ன தாய் இல்லாத நேரத்தில் என்னை எப்படி எல்லாம் வளர்த்து தெரியுமா? இந்த பாவி விட்டு நாடு கடத்தப்பட்டுன்னு சொன்னார். ஆண்மகனா பிறந்த உனக்கே நீதி கிடைக்க, பெண்ணாக பிறந்தப்பட்டது எனக்கு எங்கடா நீதி கிடைக்க போகுது? நான் பெண்ணாக பிறந்தப்பட்டது எனக்கு எங்கடா நீதி கிடைக்க போகிறது அண்ணா? அண்ணா, இந்த பாவி உன்னோட தங்கையாக பிறக்காம இருந்திருந்தாலே போதும். நான் தங்கையாக பிறந்து இப்படி பேர் போல அலைய வேண்டுமா அண்ணா? அண்ணா, காத்தடிச்சா நோகு முன்னே என்னை பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை குத்து முன்னே என்னை சோறூட்டி வளர்த்தீங்க. நான் கையாலாகாத பொண்ணா பிறந்து கண்ணீரத்தான் விட்டீங்க. நான் கடகரியா பிறந்துட்டுனா அண்ணா நொந்து நொந்து கேட்டீங்க. அண்ணா, அடுத்த ஒரு செம்மத்தில அண்ணா நீ என் புள்ளையா பிறக்கணும் அண்ணா. அடுத்த ஒரு செம்மத்தில அண்ணா என் புள்ளையா பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் இந்த பாவி அடைக்கணும் அண்ணா. காத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சானோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கருப்பசாமி கண்ண குத்தம் முன்னே சோறு ஊட்டி வளர்த்தீங்க. நான் கையாலாகாத பொண்ணா பிறந்து கண்ணீரத்தான் விட்டீங்க. நான் கடங்காரையா பிறந்துட்டு நொந்து நொந்து கேட்டீங்க. அடுத்த ஒரு செமத்தில நான் என் பிள்ளையா பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை இந்த அண்ணா
அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும்.
இந்த தாய் முகத்தை
உங்க கிட்ட பட்ட கடனை நானு வந்து அடைக்கணும்.
நான் பிறந்த தேதியெல்லாம் ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த தேதியத்தான் ஊரறிய சொன்னீங்க.
நான் பிறந்த தேதியெல்லாம் ஊரை சுத்தி சொன்னீங்க. ஒரு கண்ணு பட்டிடும்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. நான் அப்ப இல்லாத பொண்ணுன்னா ஆராட்டி வளர்த்தீங்க. நான் தாய் இழந்த பொண்ணுன்னா தாளாட்டி வளர்த்தீங்க. அடுத்த ஒரு செம்மத்தில அண்ணா என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை இந்த பாவின அடைக்கணும்.
அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளைய பிறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நானும் வந்து அடைக்கணும்.
அண்ணா, அடுத்த ஒரு ஜென்மம் எனக்கு இருந்தால் அண்ணா, அண்ணா என் வயிற்றுல எங்க பிள்ளைய பிறக்க வேண்டாம். எதற்காக தெரியுமா? நீங்க பட்ட கஷ்டம் அத்தனையுமே நான் பட வேண்டும். நான் பெண்ணாக பிறந்து படும் பாட்டை அடுத்த ஜென்மத்தை நானாக பிறந்து நான் பட வேண்டாம். உன்னை இன்னதுதான் இப்படி மனசுல வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை பெற்ற தாய் தகப்பன் இருந்த இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு நேர்ந்திருக்குமா? உன்னை எப்படி திரும்ப நினைத்திருந்தேன் அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வீணே தெளித்து வண்ண கோலமிட்டேன். உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி நானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், வீணே தெளித்து வண்ண கோலமிட்டேன்.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
டேய் வாடா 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 வாடா.
ஏய்,
என்னடா முன்னாடி வர பின்னாடி போறீமா வரீங்க நீங்க?
என்னம்மா இன்னும் எவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கிறான்?
இந்த எம்மான சக்காலத்து எங்க போற எங்க வர ஒண்ணுமே தெரியல.
ஏய்
அந்த தேவடியா மண்டை எங்க சுத்தி இருக்கிறான் தெரியலடா.
மா மூணாவது தெரு பங்கு ஜம்மா விட்டு போய்க்கிறமா அது.
நீ ஏடா வாய் மூடி பேசுற? நீ ஏன் வாய் மூடி பேசுற? டேய், அது என் திருட்டு என் சக்கால்தார் வந்தாருன்னா அப்படியே சிக்கு முடி புடிச்சி தர தர தரன்னு வரும் நான்.
ஏய் ஆ
மா சும்மா உள்ள மாவுல சும்மா
என் சகா சும்மா விடுவனா?
விடக்கூடாது.
விடக்கூடாது.
டேய், அவ யார்?
ஓ
அவ என் நாத்தனார்.
ஆ ம்
அவ நான் சொல்றதான் அவ கேட்கணும்.
ஆமா.
ஆமாம்மா.
ஏன் நான் மீறி எடுத்து ஒரு கேள்வி கேட்டேன்னு அவ கையும் வெட்டுவேன், காலையும் வெட்டுவேன்,
ஏய் ஏய்
ஆ
தலையோட கத்தி சேர்த்து வெட்டுவேன் நானு.
ஏய்
என் சக்காத்துக்கு எல்லாம் எனக்கு கேட்டு கொடுக்குறாங்கடா இவங்க.
காலைல ஏரியாவில் உங்க தான் பொண்ணு வாங்க போனோம்.
சரியா சரியா
டேய், அது என் சக்காத்தார பார்க்கணும்.
ஏய் ஏய் புறப்பட்டு வா.
புறப்பட்டு வா.
மலரின் இதை ஒன்று திறக்கின்றதா, மௌன வெளியவே தவிக்கின்றதா. அடடா இது என்ன முறையானதா, உள்ளே என் வாழ்வில் நிலையானதா. முத்தம் கொடுத்தேனே இதை முத்து குடித்தாயே, முத்தம் கொடுத்தேனே இதை முத்து குடித்தாயே, இரவுகள் இதமானதா. சொந்தம் எனக்கே சொந்தமில்லையே, நான் வந்த சொந்தம் போனது.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி இருந்தேன் நானே.
என்னடா ஏடா
டேய், கேச்சுக்கடா.
5 மணி ஆயிடுச்சா?
ஒரு வேகம், ஒரு சுசுறுப்பு.
ஏன்டா என்ன பேக்கு, என்ன சுசுறுப்பு?
ஆ தட்டி சாத்து.
2 மணி நேரம் இருக்குது.
அச்சுங்க கிடப்பு நீ
டேய்
எனக்குன்னா கண்ணு அங்கேயே போகுது. தட்டி சாத்து.
மூடு, எல்லாரும் இங்க தான் பாத்து கிடக்குறாங்க.
பாவி, டேய், ஒரு பொம்பளை நான் முன்னாடி போறேன், பின்னாடி நீங்க எப்படி வரணும்?
ஓ ஆ
ம் வேகமா வரணுமா?
ஆடக்கொடக்கமா வரணும். என்ன அப்படியே காஞ்ச மாடு கம்பு மாதிரி அப்படியே
ஒரு சுசுறுப்பு,
காஞ்சி போய் கிடக்குறோம் நாம.
என்ன சுசுறுப்பு?
ஒரு சுசுறுப்புமா, சுசுறுப்பு.
என்னது அம்மா சுசுறுப்பா?
ஆமாம்மா.
ஏண்டா இந்த ரெண்டாவது தெருக்கு வந்துட்டோம்.
ஓ ஆமாம்மா.
ஆமா
என் சக்கரத்தை யார் வீட்டுக்கு போயிருப்பா?
பங்குஜம்மா வீட்டுக்கு போய்க்குதுமா. அங்கே போய் சீரியல் பார்க்குதோம்.
ஏண்டா
ஆ
ஆமா.
வீட்டுல தான் அம்மா நானு 47 இன்ச்சு எல்இடி எடுத்து போட்டுக்கிறேன்.
ஏ ஏ நீ அதை ஓடாத டிவி, அது ஓட்ட டிவியா?
டேய், என்னது வாட்டிவியா?
ஓட்ட டிவியா?
ஓ அவ விட்டா போயினே இருப்பா.
ஆ ஏ ஏ
கலங்கி வந்து பாரு, அது குடுக்குறாங்க.
ஏய் அதான் ஓட்டுச்சு.
டேய்
ஓடாம கிடைக்குதாம்மா? மெக்கானிக்கால குத்துட்டு வந்துக்கிறேன்.
மெக்கானிக் ஐயா.
ஆ நெடி பாரு.
டேய்
மெடிக்கல் ஷாப்
47 இன்ச்சு எல்இடி டிவி எடுத்து போடுறேன் அம்மா.
ஆ ஆ
நானும் அதை பார்த்துன்னு இருக்காம இந்த என் திருட்டு சக்காலத்து யாரு என்னத்துக்கு அந்த பகுதி விட போறா?
ஆ பங்குஜம்மா விட்டான் போ. மா எது எதுக்கு தெரியுமா போய்க்குது?
இந்த முனிவா ஒரு என்னத்துக்கு போவாவோ? என்னத்துக்கியா?
அவங்க சின்ன நினச்சிங்கன்னா ஓ கொய்யோ மொரோட அஞ்சு அது அது கிடக்குதுமா, குரோ மொரோட அது கிடக்குதுமா, குய்யோ மொரோட அது கிடக்குது.
என்னது கூல ஐயோ மரம்.
ஆமாம்மா.
ஏன்டா ஒரு ஒரு வீட்டுல குடும்பம் இருக்கலாம்,
ஓ ஆமாம்மா,
ஆமாம்மா, சத்தியமா இருக்கவே
ஒரு அழுகு வீட்டுல குடும்பம் இருக்கலாமா?
இருக்கக்கூடாதும்மா.
கூடாதுமா.
ஏன்டா என்னத்துக்கு அழுவாவோ?
ஓ எதுக்கு அழுகுறா?
என்னத்துக்கு அழுவா?
எதுக்கு அழுகுறா? அவங்க அண்ணா செத்து விட்டா, இல்லை அவங்க அண்ணியா செத்து விட்டா? ஏ
டேய் அண்ணி நான் எப்படி இருக்கிறேன்? நானும்
குத்துக்கலாட்டு கீரை போலியோ தோட்டம்
நான் புலத்தா நான்
அறுத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆக போலக்குது.
நீ புலத்துன்னு சொன்னியோ இல்லையோ, இந்த ஓட்ட பிள்ளைய ஜக்காத்த லக்கா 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 சிரிறாங்க போற என்ன பார்த்துட்டு வாய் மூடிக்கிட்டியா சிச்சு போட்டு.
நாளைக்கு காலைல பாரு, அந்த கொயாவனை கூட உங்களை தான் பொண்ணு கிடப்பாங்க.
என் கோயாவன யாரா என் கதையும் மோனிலாம் காட்டியா தண்ணி வராது பெட்டா உங்களுக்கு.
எப்படி அப்படி பண்ற வேலை? ஆ கொயா லாக் பண்ணிடுவோம்.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க போய், துண்ணு போட்டு தூள மாட்டேன், எதிர்விட்டு மோட மாட்டேங்கிறியா?
என்னப்பா நானா அவளுக்கு தான் அடுத்து போட்ட 7 ஊருக்கு ஆவாளுங்க.
ஆ
டேய் அம்மா துரும்ப இழைச்சு போயிட்டு இருந்தா.
ஓ
டேய் நானு டேய் என் சக்கா பார்க்கணும்.
ஆமாம்மா. ஓ ஆ ஏ அப்படியே மண் எடுத்து உருட்டு கிடச்சிடணும்.
அவளை மாட்டாச்சுக்க அப்படியே தர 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 வரீங்க. புறப்பட்டு வாடா.
அடடா இது என்ன முறையானதா, இதுவே என் வாழ் முறையானதா? அடடா இது என்ன முறையானதா, இதுவே என்
நிலையானதா
நான் நினைச்சேன் இந்த நிலையே உன்னால் வந்த சொந்தம் போனது உன்னை
நானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வழி நீர் தெளித்து அதில் கோலமிட்டு உன்னை தானே.
டேய் வாடா. என்னம்மா என்ன தெருக்கு வந்துட்டோம்?
வந்தாச்சு.
இங்க சக்கா தேரி அந்த சக்கா தெரு போய் பூந்துட்டு போய் போ.
மா மூணாவது தெரு வந்துட்டுமா, பங்குச்சம்மா வீட்டுல தான் இருக்கணும்.
டிவி பார்த்துனுங்க பாரு,
ஆ
யாரு
யாரா உள்ள போய்
ஆ
என் சக்கா தர பாத்திரச்சுக்க அப்படியே சிக்கம் பூச்சி தர தரன்னு இஸ்துன்னு வரீங்க.
முடி பூச்சி தரு தரு தரிசுவாமா. ஓ தரு தரிசுவாமா.
ஒரு ரெண்டு பேரும் அதுதான் வச்சுன்னுக்கிறேன்.
ஆ
போய் பாருங்க பாப்போம்.
மா என்னை வச்சுனுங்கிறீங்க?
இல்லடா
ஆ
ஏய் என்ன
உனக்கு வேலைக்கா நான் வச்சுன்னுக்கிறேன்.
யாரு வச்சு
என்ன ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறதா, அப்புறம் உன்னை ரெண்டாவது வச்சுக்கிட்டா வேலைக்குமா?
டேய் வேலைக்கு தெளிவா சொல்லு.
இருமா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போய் பாத்துனா போ.
நான் கதவு டோர் ஓப்பன் பண்ணுறேன். டொர் ஏன்னா எல்லாம் தூங்கி கிடக்குறாங்க, யாருமே காணுமே.
டர் பாரு.
டேய் பாத்தியா இல்லையா அவள?
ஓ இருமா, டோர் திறந்துக்கிறேன், இருமா பாக்குறேன். ஆ ஆ
என்னடா என்ன ஆச்சு?
மா அதுக்குது பார், அதுக்குது பார்,
ஓ
என்னடா அதுக்குது?
அதுக்குது பார், அதோ இருக்குது பார்,
என்ன ஆத்த அதுக்குதுடா? என்ன அதுக்குது பாரு.
டேய், அதெல்லாம் ஆடா மாடா அதோ கதுக்குன்னு பாருன்றா.
அதோ இருக்குது பார்.
அதோ இருக்குது பாரு, தெளிவா சொல்லணும். அக்கால் காரங்க எல்லாம் தூங்கி இருக்கிறாளுங்களே, தூங்குவாளுங்க. ஏன் உக்காருங்க?
உதவான் கன்ஃபார்ம் தான் நீ கவனியா.